வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகளை இந்த வீடியோவில் காணலாம். இது சதுரங்க மீடியா வழங்கும் இன்றைய நிகழ்வுகள். 500க்கு 499 மதிப்பெண்கள் பெற்று 3 மாணவிகள் அசத்தல். 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அரியலூரை சேர்ந்த சோஃபியா, பொள்ளாச்சியை சேர்ந்த சுபஸ்ரீ, உடுமலையை சேர்ந்த திவ்யலட்சுமி 500க்கு 499 மதிப்பெண்கள் பெற்றுள்ளனர். மூவரும் 4 பாடங்களில் 100க்கு 100 மதிப்பெண் பெற்று அசத்தல். ஜூன் 2 பள்ளிகள் திறப்பு. ஜூன் 2ஆம் தேதி திட்டமிட்டபடி பள்ளிகள் திறக்கப்படும் எனவும் அதில் மாற்றம் எதுவும் இல்லை எனவும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் தெரிவித்துள்ளார். 10ஆம் வகுப்பு தேர்ச்சி 70 வயது கோதண்டராமன் மகிழ்ச்சி. கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அடுத்து கோவிலாம்பூண்டி கிராமத்தை சேர்ந்த ஓய்வு பெற்ற ரயில்வே ஊழியரான 70 வயது கோதண்டராமன் 10ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் தேர்ச்சி பெற்றுள்ளார். சுதியை மாற்றிய ட்ரம்ப். இந்தியா பாகிஸ்தான் இடையே சண்டை நிறுத்த ஒப்பந்தம் தன்னால் ஏற்பட்டது என கூறவில்லை. ஆனால் பிரச்சனையை நிறுத்த நான் ரொம்ப உதவி செய்தேன். கர்த்தர் மாநாட்டில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பேச்சு. 10ஆம் வகுப்பு தேர்வு முடிவு. eps வாழ்த்து. 10ஆம் வகுப்பு தேர்வில் தேர்ச்சி பெற்ற மாணவிகளுக்கு இதயம் கனிந்த வாழ்த்துக்கள். உங்கள் எதிர்கால கல்வி பயணத்திலும் வெற்றி என்ற இலக்கை பெற இதே உழைப்பை தொடருங்கள். வெற்றியை தவிரவிட்ட மாணவர்கள் யாரும் மனம் தளர வேண்டாம். கற்றலின் மீதான உங்கள் ஆர்வமும் கடின உழைப்பும் உங்கள் வெற்றியை உறுதியாக்கும். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. NDA கூட்டணியில் eps ops. AIADMK பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, ops இருவருமே தேசிய ஜனநாயக கூட்டணியில்தான் தொடர்கின்றனர். பாஜக மாநில தலைவர் nainar nagendran பேட்டி. களைப்பினால் கூட்டத்திற்கு பலர் வரவில்லை. பாமகவில் கோஷ்டி மோதல் என்பதே கிடையாது என ramadoss விளக்கம். களைப்படைந்திருப்பதால் மாவட்ட செயலாளர்கள் சிலர் கூட்டத்திற்கு வராமல் இருந்திருக்கலாம் என்றும் கருத்து. புறக்கணித்தது ஏன்? கட்சி அன்பின்மணியின் கையில் இருப்பதை காட்டவே அவரது ஆதரவாளர்கள் கூட்டத்தை புறக்கணித்துள்ளதாக தகவல். ராமதாசின் நடவடிக்கையால் நிர்வாகிகள் அதிருப்தியில் இருந்ததாகவும் அன்புமணிக்கு எதிரான ராமதாசின் செயல்பாடுகளை பெரும்பாலான நிர்வாகிகள் ஏற்கவில்லை எனவும் தகவல். தவெக தலைவர் விஜய் உத்தரவு. மே மாத இறுதிக்குள் தவெக சார்பு அணி நிர்வாகிகளை நியமிக்க வேண்டும். கட்சியின் கட்டமைப்பு பணிகள் அனைத்தையும் முடிக்கவும் அறிவுறுத்தல். குடும்பத்தினருடன் நேரத்தை செலவிடுகிறேன். ஆடு மாடுகளுடன் இருக்கிறேன். விவசாயம் பார்க்கிறேன். இந்தியா முழுவதும் உலகம் முழுவதும் சுற்ற முடிகிறது. தலைவருக்கான நெருக்கடியை தவிர்த்து நிம்மதியாக உள்ளேன். மோடிக்கு தொண்டராக இருந்து பணியாற்றுவதே எனது ஆசை என பாஜக மாநில முன்னாள் தலைவர் அண்ணாமலை பேட்டி. நவம்பர் 1 முதல் சின்னம் கோரி விண்ணப்பிக்கலாம். 2026 சட்டமன்ற தேர்தல் அங்கீகரிக்கப்படாத கட்சிகள் பொது சின்னம் கோரி விண்ணப்பிக்கலாம். நவம்பர் 11ஆம் தேதி முதல் சின்னம் கோரி விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கலாம். விதிப்படி சட்டமன்றத்தின் பதவிக்காலம் முடியும் தேதியிலிருந்து 6 மாத காலத்திற்கு முன்பிருந்தே விண்ணப்பிக்கலாம் என இந்திய தேர்தல் ஆணையம் அறிவிப்பு.
தங்க விலை சவரனுக்கு ரூபாய் 880 உயர்வு. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ரூபாய் 880 உயர்ந்து ஒரு சவரன் ரூபாய் 69,760க்கு விற்பனை. உதகையில் கனமழை. உதகையில் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக இடியுடன் கூடிய கனமழை. கமர்ஷியல் சாலை, மத்திய பேருந்து நிலையம் செல்லும் சாலையில் வெள்ளம். ரயில் நிலைய ஓரத்தில் நிறுத்தப்பட்டிருந்த கார்கள் தண்ணீரில் சிக்கின. ஆன்லைன் செயலி மூலம் பழகி மோசடி, மூவர் கைது. நெல்லையில் ஆன்லைன் செயலி மூலம் பெண் போல பழகி இளைஞரிடம் மோசடி செய்த மூவர் கைது. கிரைண்டர் செயலி மூலம் இளைஞரிடம் பெண் போல பழகிய கும்பல். தனிமையில் சந்திக்க வேண்டும் என வரவழைத்து பைக், செல்போன் வழிப்பறி. tasmac முறைகேடு, கிழிந்து கிடந்த நகல் ஆவணங்கள். tasmac மேலாண் இயக்குனர் விசாகன் வீட்டின் அருகே கிழிந்து கிடந்த சாட், ஸ்கிரீன்ஷாட் நகல் ஆவணங்கள். நகலில் உள்ள தகவல்கள் அனைத்தும் கடந்த ஓராண்டிற்கு முன்னதாக உரையாடப்பட்டதாக தெரிகிறது. கிழிந்து கிடந்த வாட்ஸ்அப் சாட் தொடர்பான நகலை எடுத்து சென்ற அமலாக்கத்துறை அதிகாரிகள். கோவிந்தா கோவிந்தா. சந்தானம் நடித்த dd next level திரைப்படத்தில் இடம்பெற்றுள்ள கோவிந்தா பாடலால் சர்ச்சை எழுந்த நிலையில் அப்படத்திலிருந்து முழு பாடலும் நீக்கம். கோவிந்தா பாடல் திருப்பதி வெங்கடேசரை இழிவுபடுத்தும் வகையில் உள்ளதாக தொடரப்பட்ட வழக்கை முடித்து வைத்தது உயர்நீதிமன்றம். 20ஆம் தேதி வரை கனமழைக்கு வாய்ப்பு. தமிழகத்தில் வரும் 20ஆம் தேதி வரை கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், நாமக்கல், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர், திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு என சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். கோடைக்காலம் முடிவுக்கு வருகிறது. பிரதீப் ஜான். கோடைக்காலம் முடிவுக்கு வருகிறது. தமிழகத்தில் இனி வரும் நாட்களில் தொடர்ச்சியாக மழைக்கு வாய்ப்புள்ளது. சென்னையில் 100 டிகிரியை வெயில் தாண்டலாம். இனி வரும் நாட்கள் இருக்கும். கடந்த 25 ஆண்டுகளில் 2004, 2018, 2022 ஆகிய 3 ஆண்டுகள் அப்படி அமைந்தன என சுயாதீன வானிலை ஆய்வாளர் பிரதீப் ஜான் தகவல். பெண்களுக்காக சிறப்பு பேருந்துகள். பீகாரில் பெண்களுக்கான பிங்க் நிற சிறப்பு மினி பேருந்துகளை தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் நிதிஷ்குமார். பாட்னா, முசாபர்பூர், கயா, தர்பங்கா, பாகஷ்பூர், பூர்ணியா நகரங்களில் பெண்களுக்காக மினி பேருந்துகள் இயக்கம். 22 இருக்கைகளை கொண்ட மினி பேருந்தில் குறைஞ்சபட்ச கட்டணம் ரூபாய் 6, அதிகபட்ச கட்டணம் ரூபாய் 35 நிர்ணயம். மினி பேருந்தில் CCTV camera, வேக கட்டுப்பாடு, தீயணைப்பான், முதலுதவி பெட்டி உள்ளிட்ட வசதிகள் உள்ளன. tasmac மேலாண் இயக்குநரிடம் அமலாக்கத்துறை விசாரணை. tasmac மேலாண் இயக்குனர் விசாகனை விசாரணைக்கு அழைத்து சென்றது அமலாக்கத்துறை. டாஸ்மார்க்கில் ரூபாய் 1000 கோடி முறைகேடு நடைபெற்றதாக அமலாக்கத்துறை குற்றம் சாட்டி இருந்த நிலையில் சென்னை மணப்பாக்கத்தில் உள்ள விசாகன் வீட்டில் காலை முதல் சோதனை. நன்றி. இது CHATURANGA MEDIA வழங்கிய இன்றைய நிகழ்வுகள்.